Hi friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோயின்ஸோட சேலரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யாருங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கடைசி மருமகளான ஸ்ருதி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ருதி அவங்களோட நிஜ பெயர் பிரீதா ரெட்டி. அவங்க விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. விவசாயி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து சினிமா துறையில் ஏதாவது சாதிக்கணுங்கிற கனவோடு வந்துட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு படிப்படியாக கிடச்சிட்ருக்கு. சீரியலில் வந்துட்டு மெயின் ரோலில் ஆக்சுவலாக நடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுக்கு முதன்முறை. அவங்க வந்துட்டு ஒரு எபிசோடுக்கு ஒரு நாளுக்கு வாங்குகிற சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய். அவங்களுக்கு இந்த சீரியலில் வந்துட்டு ரோல் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. ரெகுலராக வந்துட்டு அவங்க வராத காரணத்தினால சேலரி வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது மருமகள் ரோஹிணி தான். அவங்களோட நிஜ பெயர் சல்மா அருண். அவங்க பிறந்து படித்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். அவங்க நிஜ வாழ்க்கையில் அவங்க தனிப்பட்ட முறையில் வந்துட்டு நிறைய கஷ்டங்களை வந்துட்டு அனுபவிச்சிருக்காங்க. பட் பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்க வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பட் அவங்க குழந்தைக்காக வந்துட்டு ஏதாவது சாதிக்கணுன்ற முயற்சியோடு அவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு நாளைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலுக்காக ஒரு எபிசோடுக்கு வாங்குகிற சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். ஸோ வந்துட்டு இப்போ தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு சீரியல்ன்றனால அவங்களுக்கும் சேலரி கொஞ்சம் குறைவாக தான் கொடுக்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மீனாவை பற்றி தான். மீனாவை கண்டிப்பாக பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மீனா அண்ட் முத்துவோட ஜோடியும் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். மீனா வந்துட்டு கோமதி பிரியா அவங்களோட நிஜ பெயர். அவங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களும் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்து இப்போ வந்துட்டு சாதிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாள் எபிசோடுக்கு கொடுக்குற சேலரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஸோ இவங்களுக்கு தான் சேலரி அதிகம். Thank you.